Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு பள்ளிகள் திறப்பு ஜூன் 2ஆம் தேதி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இருந்தாலும் ஸ்கூல் ரீஓப்பன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜூன் 9ஆம் தேதி தான் பள்ளிகள் திறப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி கூட வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ரீஓப்பனிங் ரிலேட்டடாக ஸோ ஒரு அப்டேட் வந்துச்சு. அதாவது ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணுற மாதிரி இருந்தால் என்னென்ன கைட்லைன்ஸ் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு. இப்போ ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் ரீஓப்பன் பண்ணிடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா, எதாக இருந்தாலும் லாஸ்ட் மினிட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மாறும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் பல்வேறு வகையான ஊடகத்தலங்களில் நமக்கு நிறைய செய்தி குறிப்பு கிடைக்குது. அதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறப்பு ஒரு வாரம் ஒத்தி வைக்கப்பட்டு ஜூன் 9ஆம் தேதி திறப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு நிறைய அப்டேட் கிடைச்சிருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் சற்று முன்பு கிடைச்ச அப்டேட் வந்து இதுதான். 9ஆம் தேதி பள்ளிகள் திறப்பு. தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு 9ஆம் தேதி திங்கட்கிழமை பள்ளிகள் திறப்பதற்கான வழிகாட்டு நெறிமுறையை வந்து பார்த்தீங்கன்னா கல்வித்துறை வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு வரை அனைத்து மாணவர்களுக்கும் வரும் ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திட்டமிட்டபடி திறக்கப்படும் என்று பள்ளிக்கல்வித்துறை அறிவிச்சிருந்தது. இப்போ சடனாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ரீஓப்பன் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்போன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஊடகத்தலங்களில் வெளியான ஒரு தகவல் தான். தமிழகத்தில் ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று கல்வித்துறை அறிவித்தது. தமிழ்நாடு தொடக்க கல்வி இயக்கத்தின் கீழ் செயல்படும் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் தொடக்க நடுநிலைப் பள்ளிகளுக்கு ஏப்ரல் 30ஆம் தேதியுடன் கோடை விடுமுறை விடப்பட்டது. ஜூன் 1ஆம் தேதி வரை விடுமுறை என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் கோடை வெயிலை பொறுத்து பள்ளிகள் திறப்பு தள்ளி போகலாம் என்று தகவல் வெளியானது. இந்த நிலையில் வெயிலின் தாக்கம் குறைந்திருப்பதால் ஸோ பள்ளிகள் திறப்பு பொறுத்த வரைக்கும் ஜூன் 2ஆம் தேதிக்கு பதிலாக ஜூன் 9ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டுறதா சொல்லியிருக்காங்க. சுற்றறிக்கையும் கொடுத்துருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அப்போ ஜூன் 9ஆம் தேதி பள்ளிகளை திறப்பதற்கான நடவடிக்கையினை மேற்கொள்ள வட்டார கல்வி அலுவலர்கள் மூலம் பள்ளி தலைமை ஆசிரியர்கள் அறிவுறுத்தல்கள் வழங்குமாறு மாவட்ட கல்வி அலுவலர் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படியா இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ரீஓப்பன் பொறுத்த வரைக்கும் 1 வீக் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்போன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். லாஸ்ட் மினிட் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வேணாலும் மாறும். ஸோ ரொம்ப நாள் கழித்து ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட 1 மந்த் வந்து லீவ் விட்டுருப்பாங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சில ப்ரைவேட் இன்ஸ்டியூஷன், ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் எல்லாமே ஸ்கூல் லீவ் விட்டுருக்க மாட்டாங்க. யாருன்னா அந்த 10th ஸ்டாண்டர்டுக்கு 9th 10th போகிறவங்க, 11th 12th போகிறவங்க அவங்களுக்கு லீவ் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருக்க மாட்டாங்க. ஸோ ரொம்ப சீக்கிரமாக ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணுறாங்கன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இன்னும் ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணுறது ஜாலியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஸோ பார்க்கலாம். ஸோ மெஜாரிட்டியான ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ரீஓப்பன் வந்து ஒரு வாரம் வந்து போஸ்ட்மான் பண்ணி ஓப்பன் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் நமக்கு ஊடகத்தலங்களுமே பள்ளிகள் திறப்பு ஜூன் 9ஆம் தேதி ஒத்திவைப்பு, பள்ளிகள் திறக்கும் தேதிகளை மாற்றம் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டு வருகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், கோரிக்கை பரிசீலிக்கப்பட்டு பள்ளிகள் திறக்கும் தேதி ஒத்தி வைக்கப்படுமா அப்படின்னு. ஸோ தொடர்ந்து அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத Manakkar Aasiriyar subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு பாருங்க. இதுதான் அப்டேட். Thank you.